சேலத்து பொண்ணு மாலதி போட்டு பட்டாசு விட்டுட்டு போயிட்டாங்க. பொண்ணுங்க தான் குடும்பத்தினுடைய குதூகலத்திற்கு அத்தனை காரணம்னு சொல்லி நல்ல தகவல்களை கொடுத்து அதற்கு சான்றுகளை எல்லாம் போட்டு விளாசி இருக்காங்க பாட்டிலேயே. இதுக்கெல்லாம் பதில் சொல்றதுக்கு நம்ம நகைச்சுவை நாயகர் விருதுநகரை சேர்ந்த தமிழ் முருகன் இப்போ வரப்போறாரு. நல்ல நகைச்சுவை பேச்சாளர். அவர் வந்து பேசுறது பாத்தீங்கன்னா உடல் மொழியோட தான் பேசுவார். அவர் ஒரு ஆசிரியர். தொடர்ந்து 25 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி கொண்டிருக்கிற ஒரு ஆசிரியர். அறிவியலும் தமிழும் படித்த ஆசிரியர். ஆமா, அதனால ரெண்டு பட்டம் தமிழையும் சரி அறிவியல் வாங்குறவர். விருதுநகர் காமராஜர் பிறந்த ஊரிலே பக்கத்துல ஒரு கிராமத்துல ஒரு விவசாயியா இருந்த குடும்பத்துல பிறந்தவர். தமிழ்நாட்டிலே அவர் ஏறக்குறைய என்னை போல பல நடுவர்களுக்கு மத்தியிலே பேசியவர். ஆனால் என்னுடைய அணியிலே தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறவர். அதனால அவரை பத்தி நிறைய நான் சொல்லுவதற்கு இருக்கிறது. நேரம் கருதி இப்பொழுது குடும்பத்தினுடைய குதூகலத்திற்கு ஆண் பிள்ளைகள் தான் காரணமானவர் என்று பேசுக முருகன். உலகம் ஆயிரம் சொல்லட்டுமே, உனக்கு நீதான் நீதிபதி. மனிதன் எதையோ பேசட்டுமே, மனசை பார்த்துக்க நல்லபடி, உன் மனசை பார்த்துக்க நல்லபடி. கதை கட்ட ஒருவன் பிறந்து விட்டால், கதை கட்ட ஒருவன் பிறந்து விட்டால், கள்வர்கள் வாழ்விலும் நியாயம் உண்டு. காப்பாற்ற சில பேர் இருந்து விட்டால் கள்வர்கள் வாழ்விலும் நியாயம் உண்டு. கோர்ட்டுக்கு தேவை சில சாட்சி, நல்ல குணத்துக்கு தேவை மனசாட்சி. மயிலை பார்த்து கரடி என்பார், மயிலை பார்த்து கரடி என்பார், மானை பார்த்து வேங்கை என்பார், குயிலை பார்த்து ஆந்தை என்பார், அதையும் சில பேர் உண்மை என்பார். யானையை பார்த்த குருடனை போல் சிலர் என்னை பார்த்தால் என்ன செய்வேன்? அதனால் நான் எந்த பக்கமும் அப்படி தவறி நீதி வழங்க மாட்டேன். அதனால் அந்த நல்லா பேசி இந்த தீர்ப்புக்கு நீங்கள் வழிவகுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
அங்கே இடி முழங்குதே, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுதே.
அங்கே இடி முழங்குது. மகாலிங்க மணிய பார கருப்பசாமி தங்க கலசம். வெள்ள வெள்ள குதிரை மேல வீச்சரு வாரையிலந்து, வெள்ள வெள்ள குதிரை மேல வீச்சரு கையிலந்து வராரங்க கருப்பசாமி அங்கே இடி முழங்குது. கருப்பசாமி தங்க கலசம். மலையா மலையழகா மமரக உண்டு பண்ணி, மலையா மலையழகா மமரக உண்டு பண்ணி விளையாட இருக்கிறார தெய்வமான கருப்பசாமி அங்கே இடி முழங்குது. கருப்பசாமி தங்க கலசம். கருத்த முத்து என்ன போல வடிவழக கருப்பசாமி, கருத்த முத்து என்ன போல வடிவழக கருப்பசாமி உண்டு தலையை போட்டு தேடி வர்ற யாட்டி வர அங்கே இடி முழங்குது. கருப்பசாமி தங்க கலசம். அனைவருக்கும் இனிய அன்பான மாலை வணக்கங்களை இந்த குமரானந்தபுரம் மக்களுடைய இரு பாதங்களை தொட்டு என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, நடுவர் அவர்களே, அருமையான தலைப்பு கொடுத்தீங்க.
நல்ல தலைப்பு. நான் கொடுக்கல, இது பூரா ஊர் ஜனங்க.
இந்த குமரானந்தபுரத்திலே இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் சேர்ந்து, குறிப்பாக நமது இளைஞரணியும் மகளிரணியும் சேர்ந்து அற்புதமான ஒரு தலைப்பை கொடுத்திருக்கிறார்கள். என்ன தலைப்பு? குடும்பத்தில் குதூகலம் அதிகமாக இருப்பதற்கு துணை நிற்பது ஆம்பளை பிள்ளையா பொம்பளை?
அதுதான்.
இதுதான தலைப்பு.